Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். வீட்டுக்கு வந்த ரோகிணியை பார்த்து முத்து கேட்குறாரு, அது என்ன பார்லலம்மா, உங்கள் குடும்பத்தை பற்றி யார் கேட்டாலும் ஏதாவது சமாளிக்கணும்னு நினைக்கிறீங்க. இப்போ கூட மலேசியாவிலேருந்து வந்த ரெண்டு பேர்கிட்ட உங்களை பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் சொல்லாமல் வாயவே திறக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போயிட்டீங்களே. உங்கள் அப்பாவை பற்றியும் உங்கள் மாமாவை பற்றியும் நாங்கள் தெரிஞ்சுக்கவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இப்போ வரைக்கும் உங்கள் அப்பா மாமா உங்கள் சொந்தக்காரங்கன்னு யாருடைய ஃபோட்டோவை கூட நாங்கள் பார்த்ததில்ல. அப்புறம் எப்படி தான் நாங்கள் நம்புறது நீங்கள் உண்மையாகவே மலேசியாவிலேருந்து வந்தவங்க பெரிய பணக்காரங்க தான், இல்லை உங்கள் அப்பா பெரிய பிஸ்னஸ் செய்கிறாருன்னு நாங்கள் எப்படி தான் நம்புறது பார்லலம்மா அப்படின்னு முத்து நேராகவே இங்கே ரோகிணியை பார்த்து கேட்குறாரு. ரோகிணி கூட வந்த ஸ்ருதியும், ஆமாம் முத்து, எனக்கும் அதே சந்தேகம் தான் இருக்குது. ஏன்னா ரோகிணி கூட ஹாஸ்பிட்டலுக்கு போனது நான் தானே, ரோகிணி ஏதோ பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. ஏன் ரோகிணி, இங்கே என்னால் வாயே திறக்க முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆகணும்னு உடனே கிளம்பி போனோம்ல. ஆனால் அங்கே போய் டாக்டர் கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, பார்லரில் நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்பணும்னு சொல்கிறீங்களே, இதில் எது பொய்ன்னு எனக்கே ஒன்றும் புரியல, குழப்பமாக தான் இருக்குது. முத்து கேட்குறதுக்காவது பதில் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. என் அப்பாவை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் நீங்கள் எதுக்கு முத்து தெரிஞ்சுக்கணும்? உங்களுக்கு என் மேலே சந்தேகம் இருந்தால் என்கிட்ட பேசாதீங்க, இப்படியெல்லாம் கேள்வி கேட்காதீங்க. அதுக்குன்னுட்டு உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம்லாம் எனக்கு இல்லை, அந்த ஒரு நிலைமையிலையும் நான் இல்லை. அத்தை கேள்வி கேட்கட்டும், இல்லை மனோஜ் என்ன கேள்வி கேட்கட்டும், நான் அதெல்லாம் சமாளிச்சுக்கிறேன். உங்கள் வேலையை போய் பாருங்க. எப்போ பார்த்தாலும் என் மேலே உள்ள சந்தேகத்தில் என்னை வச்சு ஏதாவது வீட்டில் பிரச்சனை செய்யணுன்றதுக்காகவே தானே ஒவ்வொன்றா நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. பாப்போம் முத்து, முடிஞ்சதை செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவும், ஏமா ரோகிணி ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்க, இப்போ உனக்கு பரவாயில்லையாமான்னு கேட்க, அப்படி கேளுங்க ஆண்டி, நீங்கள் மட்டும்தான் என் மேலே பாசமாகவும் அன்பாகவும் அக்கறையாகவும் இருக்கீங்க. ஆனால் நான் வீட்டுக்கு வந்த உடனே இந்த முத்து நிற்க வச்சு கேள்வி கேட்குறாரு பாருங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நான் அப்புறமா பார்லருக்கு போய்க்கிறேன், இப்போ நான் போய் ரெஸ்ட் எடுக்கட்டுமா அப்படின்னு கேட்க, நீ போமா, நீ போய் ரெஸ்ட் எடு. மீனா முத்துவுக்கு வேலை இல்லைன்னு பார்த்தா இப்போ இந்த ஸ்ருதியும் மீனா முத்து கூட சேர்ந்துக்கிட்டு உன்னை கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. உன்னை கேள்வி கேட்க இந்த வீட்டில் வேற யாருக்கும் தகுதியே இல்லைம்மா, நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு ரோஹிணியை அங்கே அனுப்பிட்டு மீனாவை பார்த்து முறைக்கிறாங்க விஜயா. என்ன மீனா, இதெல்லாம் உன் வேலை தானா? வேணும்னே முத்துக்கிட்ட தேவையில்லாததெல்லாம் சொல்லி கொடுத்து ரோகிணியை என் முன்னாடி அவமானப்படுத்தலான்னு பார்க்குறியா? என்னைக்கும் ரோகிணி இப்படி என்னை நம்ப வச்சு ஏமாத்தணும்னு நினைக்க மாட்டா. ஏதோ மனோஜுக்கு உதவி செய்யறதுக்காக என் வீட்டுக்காரரோட பணத்தை ஜீவா கிட்ட இருந்து வாங்கி அதை அப்படியே மனோஜுக்கு தானே செலவு செஞ்சா. மனோஜோட நல்லா இருக்கணுன்றதுக்காகவும் மனோஜ் ஒரு ஓனராக இருக்கணும் தானே கடையெல்லாம் வச்சு கொடுத்தா. அந்த பணத்தை வச்சு ரோகிணி ஒன்றும் வீண் செலவு செய்யலையே. அதையே மனசில் வச்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் ரோகிணியை கேள்வி கேட்டு அவமானப்படுத்தலாம்னு நினச்சிங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் முத்து, ரெண்டு பேரும் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க, இனி ரோகிணியை பற்றி நீங்கள் யாரும் பேசவே வேண்டாம் அப்படின்னு எப்பயும் போல ரோகிணிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க விஜயா. இதை கேட்டு அண்ணாமலையும், விஜயா இப்படியே மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி உன் பையன் திருந்தவும் இல்லை, பெருசாக அவன் லாபம் பார்க்க போறேன்னு கடையை வச்சியும் ஏமாந்து போய் நிற்கிறான். இப்போ ரோகிணிக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, என்னைக்காவது ஒரு நாள் முத்துவும் மீனாவும் சந்தேகப்படுற மாதிரி ரோகிணியை பற்றின எல்லா உண்மையும் தெரிய வரும்போது தான் நீ ரோகிணியை பற்றியே புரிஞ்சுக்க போற. அதனால ரொம்ப பேசாத, கொஞ்சம் பொறுமையா இரு. வீட்டுக்கு நீ தான் மாமியாரா இருக்க, எல்லா மருமகளையும் ஒரே மாதிரி பாரு. மீனா வீட்டு வேலை செய்யணும், ஸ்ருதி கிட்ட பேசவே உனக்கு பயமா இருக்கு. ஆனா ரோஹிணி எந்த வேலையும் செய்யலைனாலும் அவங்க அப்பா அம்மாவை பத்தியும் குடும்பத்தை பத்தியும் தெரியலனாலும் இன்னும் அவ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறியே. வீட்டுக்கு வந்த அந்த மலேசியால இருந்து வந்தவங்க ரோகிணியை கேள்வி கேட்டப்ப ரோகிணி வீட்டில் இருந்து பதில் சொல்லியிருந்தா ரோகிணியோட அப்பா வெளியில வந்திருப்பாரு. அவங்க மூலமா ரோகிணிக்கு நிறைய நல்லது நடந்திருக்கும். நீ நினைச்ச மாதிரியே ரோகிணியோட அப்பாவை கூட இங்க வர வச்சிருக்கலாம். ஆனா எதுவுமே நடக்கல. கிட்டத்தட்ட இங்கே முத்து நினைக்கிற மாதிரி தான் எனக்கும் ரோகிணி மேலே ரொம்பவே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல இங்கே விஜயா சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாரும் சந்தேகப்படலாம், ஆனால் நான் ரோஹிணியை சந்தேகப்பட மாட்டேன். மனோஜுக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிற ரோகிணியை நான் சந்தேகப்படுறதா? மனோஜ் இப்போ நல்லா இருக்கானா அதுக்கு காரணமும் ரோகிணி தான். நீங்கள்லாம் உங்கள் வேலையை பாருங்கள், நான் பார்த்துக்கிறேன், ரோகிணி கண்டிப்பாக என்னை ஏமாற்ற மாட்டா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க விஜயா. மீனா பூ கொடுக்க போகும்போது மீனாவுக்கு ஒரு ஃபோன் வருது. என்ன ஏதுன்னு எடுத்து பேசுகிறாங்க. அப்போ தான் மீனா கிட்ட ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நாங்கள் ஸ்கூல் வச்சு நடத்துகிறோம், எங்கள் ஸ்கூலில் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்குது, அதுக்கு தேவையான பூவெல்லாம் நீங்கள் கொண்டு வந்து தர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே மீனாவும், கண்டிப்பாங்க, எவ்வளோ பூ வேணும், எப்போ வேணும், நான் எங்கே கொண்டு வரணும்னு சொல்லுங்கள், நானே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் மொத்த பணத்தையும் கொடுக்கணுமா, இப்போவே நாங்கள் முன்பணம் கொடுத்தா மட்டும் போதுமா அப்படின்னு கேட்க மீனா சொல்கிறாங்க, இல்லைங்க நான் பூவெல்லாம் கொடுத்துட்டு அப்புறமா எவ்வளோ ஆகுதோ நான் வந்து வாங்கிக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கே வரணும், எவ்வளோ பூ வேணும் அப்படின்ற எல்லா விவரத்தையுமே மீனா கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே முத்துவுக்கு ஃபோன் பண்ணி, ஏங்க ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்குங்க, அங்கே ஸ்கூல்லேருந்து என்னை ஃபோன் பண்ணி வர வச்சாங்க, நிறையா பூவெல்லாம் கேட்குறாங்க, அந்த ஸ்கூலில் ஏதோ ஃபங்க்ஷன் நடக்குதாங்க, அதனால் நான் பூவெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும், இப்போ கட்டின பூவெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டேன், இப்போ பூவும் இல்லைங்க, புதுசாக பூ வாங்கி சீக்கிரமாக கட்டி கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்ல, இருமைனா நானும் வந்துடுறேன், அங்கே போயிட்டு தேவையான பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம், வீட்டில் எந்த வேலையும் செய்யாத, அதான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்காங்கல்ல அவங்க பார்த்துப்பாங்க, நீ உனக்கு கிடைச்ச வேலையை ஒழுங்காக செஞ்சு கொஞ்சம் சம்பாதிக்கிற வழியை பாரு, எப்போ பார்த்தாலும் வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிற, உனக்குன்னு ரெஸ்ட் எடுக்க நேரமும் இல்லை, தூங்குறதுக்கு முன்னாடிக்கு கூட பூவெல்லாம் கட்டி வச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீ ரொம்ப பாவம் மீனா, எப்படி தான் இவ்வளோ வேலையவும் சமாளிக்கிறியோ தெரியல அப்படின்னு முத்து சொல்லும்போது, இதெல்லாம் என்னங்க வேலை, எனக்கு அப்படியே பழகிருச்சு. நான் கல்யாணத்துக்கு முன்னாடியும் இப்படி தான் வீட்டில் சமைக்கிறது, அம்மாவுக்கு உதவி செய்கிறது, பூ கட்டுறது, அப்பாவுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கறதுன்னு ஒவ்வொன்றா செஞ்சுக்கிட்டே இருப்பேன். நான் அவ்வளோவா ரெஸ்ட் எடுக்கவே மாட்டேன். நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்போ நாம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நேரமும் இல்லை. நிறைய சம்பாதிச்சு அதானுங்க எல்லார் முன்னாடியும் நாமளும் தலை நிமிர்ந்து நிற்கிற மாதிரி மாடியில் சீக்கிரமாக ரூம் கட்ட முடியும். இல்லைனா உங்கள் அண்ணன் அந்த ரோகிணிலாம் நாமெல்லாம் என்ன சம்பாதிக்கிறோன்னு எப்போ பார்த்தாலும் ஏளனமாக பேசுகிறாங்க. அவங்க முன்னாடி நாமளும் சாதிச்சு காட்டணும். அதுக்காக தான் சின்ன ஆர்டரோ பெரிய ஆர்டரோ நல்லபடியாக செய்யணும்னு நினைக்கிறேன். எனக்கு உதவி செய்ய மட்டும் வாங்கலேன் அப்படின்னு மீனா கூப்பிடுறாங்க. உடனே முத்துவும் கிளம்பி வராரு. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டு தேவையான பூவெல்லாம் வாங்கிட்டு வராங்க. இங்கே வீட்டில் இருக்க அண்ணாமலை மனோஜ் கிட்ட சொல்கிறாரு, மனோஜ் இன்னைக்கு என்னால் கடைக்கு வர முடியாது, ஸ்கூலில் வர சொல்லியிருக்காங்க. கடைக்கு நான் ஓனராக இருந்தாலும் வாரத்தில் ஒரு நாள் தானே ஸ்கூல் பக்கமும் போயிட்டு வந்தால் கொஞ்சம் வருமானம் வந்த மாதிரி இருக்கும்ல. என்னைக்கா இருந்தாலும் பணத்தை திருப்பி தந்த உடனே நீ தானே அந்த கடைக்கு ஓனரு, அதனால் இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜயாவும், ஏங்க ஸ்கூலுக்கு போனால் பெரிய ஒரு வருமானம் வரலல்ல, அது எதுக்குங்க அங்கே போகணும், மனோஜ் கூட கடைக்கு போங்க, அவன் ஏற்கனவே மனசு ரொம்ப வேதனையில் இருக்கான் அப்படின்னு சொல்ல, விஜயா எனக்கு ரெண்டுமே முக்கியம்தான், மனோஜோட கடையவும் பார்த்துக்கணும், எனக்கு கிடைச்ச வேலையவும் விடக்கூடாதுன்னு ரொம்பவே உறுதியாக இருக்கேன். வீட்டில் இருந்து உன்கிட்ட பிரச்சனை செய்கிறத விட வெளியில் வேலை பார்த்தா வருமானமும் கிடைக்கும், கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்குது விஜயா. இன்னைக்கு நான் கடை பக்கம் வரமாட்டேன் மனோஜ், அதனால் கடையை நல்லபடியாக பார்த்துக்கோ. ம வர கஸ்டமர் கிட்டலாம் ஏமாந்து போய் நிற்காத, நல்லா லாபம் பார்க்கணும், கடையை வச்சு நல்லா சம்பாதிக்கணும்னு பொறுப்பாக நடந்துக்க. நான் போய் ஸ்கூலில் இருக்கிற என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன், வாரத்தில் ஒரு நாள் தானே, அங்கேயும் போயிட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே ஆட்டோ வரதுக்காக பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு அண்ணாமலை. அந்த சமயம் முத்துவும் மீனாவும் நிறையா பூவெல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, என்னம்மா மீனா காலையிலேயே நிறையா பூவெல்லாம் வாங்கிட்டு வரியே, என்ன பெரிய ஆர்டர் ஏதாவது கிடச்சிருக்கா அப்படின்னு கேட்க, அதுக்குடனே முத்துவும், ஆமாப்பா ஒரு ஸ்கூல்லேருந்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, மீனாவும் அந்த ஆர்டர் எடுத்து செய்யணும்னு முடிவெடுத்துட்டா, ஆனால் அதுக்கு நிறைய பூ தேவைப்படுது, இன்னைக்கு கெட்டின பூவெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டாளா, அதான் நானும் மீனாவும் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம், மீனாவால் இன்னைக்கு எந்த வேலையும் செய்ய முடியாது, அதனால் அம்மா நீங்கள் இன்னைக்கு சமைச்சிருங்க மத்தியானம், மீனாவுக்கு நிறைய வேலை இருக்குது, அந்த ஆர்டரை செஞ்சால் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பதினையாயிரம் ரூபா லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே அண்ணாமலையும், அப்படியா மீனா, சரி சரி நீ முதல்ல உன் வேலையை பாரு, அதான் உங்கள் அத்தை விஜயா இருக்காளே வீட்டு வேலையை செய்கிறதுக்கு, நானும் ஆட்டோவுக்காக தான் பார்த்துட்ருக்கேன், ஆட்டோ வந்தால் நானும் ஸ்கூலுக்கு கிளம்பிடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்பா வாங்கப்பா நான் கூட்டிகிட்டு போகிறேன், நான் கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் விடுறேன்ப்பா அப்படின்னு சொல்ல, வேண்டாம் முத்து, மீனாவுக்கு உதவியாரு, மீனா தனியாக இருந்து இங்கே பூ கட்டிட்டு இருந்தா உன் அம்மா சும்மா இருக்க மாட்டா, ஏதாவது பேசி திட்டி இந்த வேலையை செய்ய விடாமல் செஞ்சிருவா, அதான் விஜயாவை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியுமே, மீனா எவ்வளோ வேலை செஞ்சாலும் அதெல்லாம் உங்கள் அம்மாவுக்கு தெரியாது, பத்தவும் பத்தாது. அதனால் நீ மீனாவுக்கு துணையா இரு, நான் ஸ்கூல் வரைக்கும் போயிட்டு வரேன்னு ஆட்டோ வந்த உடனே அண்ணாமலை உடனே இங்கே அவருடைய வேலைக்காக வெளியில் கிளம்பிடுறாரு. இங்கே வீட்டில் இருக்க மீனா அங்கே பூவெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும், சீக்கிரமாக சொன்ன நேரத்துக்கு கொண்டு போய் கொடுக்கணும்னா இப்போவே வேலையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு எல்லா வே பூவெல்லாம் எடுத்து கட்ட ஆரம்பிக்கிறாங்க. முத்துவும் பக்கத்துலேயே இருந்து மீனாவுக்கு உதவி செஞ்சிட்ருக்காங்க. மீனா வேற ஏதாவது பூ வாங்கணும்னா சொல்லு, நானே வாங்கிட்டு வரேன், பெருசாக எந்த சவாரியும் இல்லை மீனா, அதனால் பூவெல்லாம் நீ கட்டி வச்சதுக்கப்புறமா சொன்ன இடத்துல போய் நாமளே இங்கே வந்து பூவெல்லாம் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. மீனாவும் தனக்கு கிடைச்ச ஆர்டரை நல்லபடியாக செய்யணும்னுட்டு இங்கே முத்து கூட சேர்ந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்க. இதை பார்த்த விஜயா சொல்கிறாங்க, ஏன் மீனா என்ன வெறும் பதினையாயிரம் ரூபாய்க்காக வீட்டு வேலையெல்லாம் செய்யாமல் இப்படியே பூ கட்டிகிட்டு இருந்தா அப்புறம் எங்களுக்கு யார் சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்கறது? காலையில் ஏதோ செஞ்சு வச்ச சாப்பாடை சாப்பிட்டோம், இவ்வளோ நேரம் ஆகுது, கிச்சன் பக்கமே வராமல் இருக்கியே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மீனாவும், அத்தை நீங்கள் தான் பார்க்குறீங்களே நான் எவ்வளோ வேலை செஞ்சிட்ருக்கேன், கொஞ்சம் உங்களால் முடிஞ்சதையாவது நீங்கள் செய்யலாம்ல, வீட்டில் சும்மா தானத்தை இருக்கீங்க, எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் கூட நீங்கள் சமைக்க வேண்டாம், ஆனால் மனோஜ் ரோஹிணின்னு உங்களுக்காகவாவது நீங்கள் சமைச்சிக்கலாம்ல அத்தை, எனக்கு இந்த ஆர்டரை நான் கண்டிப்பாக செஞ்சு முடிக்கணும், ஏன்னா இந்த ஆர்டரை நான் சரியான நேரத்தில் கொடுக்கலன்னா அப்புறம் என்னை நம்பி அவங்க எந்த ஆர்டரும் தரமாட்டாங்க, அவங்க பெரிய ஸ்கூல் வச்சுருக்காங்க, இப்படி நான் இந்த ஆர்டரை நல்லபடியாக முடித்தா எல்லா ஆர்டரையும் உங்ககிட்டயே தரேன்னு சொல்லியிருக்காங்க அத்தை, நாங்களும் முன்னேற வேண்டாமா, வீட்டு வேலையை மட்டும் நான் பார்த்துட்டே இருந்தால் போதுமா, என்னங்க உங்கள் அம்மா பேசுகிறாங்க அமைதியாக இருக்கீங்க, நீங்களாவது அத்தைக்கிட்ட சொல்லி புரிய வைங்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதை கேட்ட முத்துவும், அம்மா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்களால் சமைக்க முடியலன்னா வெளியில் போய் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வரேன், அதுக்குன்னு மீனாவெல்லாம் வேலை செய்ய விடாமல் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அவ்வளவுதான், மீனா கண்டிப்பாக இந்த ஆர்டரை நல்லபடியாக முடிப்பா, ஆனால் கிச்சனில் போய் வேலை பார்க்க மாட்டா, நான் வேணா ஹோட்டலில் போய் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வரட்டுமா, அப் அப்படி வேணால் சொல்லுங்கள், ஆனால் வேலையெல்லாம் விட்டுட்டு போய் கிச்சனில் வேலை செய்யணும்னு சொல்லாதீங்கம்மா, மீனாவுக்கும் நிறைய திறமை இருக்குது, அதெல்லாம் அவள் வெளிக்கொண்டு வந்து நல்லபடியாக முன்னேறினா நம்ம குடும்பத்துக்கு தானம்மா நல்லது அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அதுக்குடனே விஜயாவும், ஆமாம் பெரிய திறமை, அவனை நிறைய படிச்சிருக்காளா, இல்லை ரோகிணி மாதிரி பெரிய பார்லரோட ஓனராக இருக்காளா, எதுவுமே இல்லை, இந்த பூ கட்டுறதுல என்னடா திறமை இருக்க போகுது, இதில் பெருசாக என்ன வருமானம் வரப்போகுது அப்படின்னு சொல்ல, அத்தை இந்த ஒரு ஆர்டரில் நான் பதினையாயிரம் ரூபாய் கிட்ட சம்பாதிக்கலாம், மாசத்துல ஒரு நாலு ஆர்டர் எடுத்தால் போதும், எனக்கு அந்த வரக்கூடிய பணம் போதுமானது தான் அத்தை, அதனால் நான் ரொம்ப பணத்துக்கும் ஆசைப்பட மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும், கஷ்டப்பட்டு உழைக்கிற பணம் கையில் நின்னா போதும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள் நான், உங்கள் பையன் மனோஜ் மாதிரி ஏமாறாமல் கிடைக்கிற பணத்தை நான் பக்குவமாக சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறேன், நான் ஒன்றும் மற்றவங்க மாதிரிலாம் இல்லத்த, என்னை ஏளனமாக பேசாதீங்க, நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் பையன் மனோஜ் மாதிரி நான் நிறையா படிக்கல தான், ஆனால் நான் தெளிவாக இருக்கேன், யாரையும் ஏமாற்றவும் மாட்டேன், யார்கிட்டையும் ஏமாறவும் மாட்டேன், என் வேலையை பார்க்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அவங்க வேலையை சீக்கிரமாக செய்யணும்னு ஒவ்வொரு வேலையும் அழகாக செஞ்சு முடிக்கிறாங்க. இங்கே வெளியில் போன முத்து விஜயாவுக்கு மட்டும் இல்லாமல் மீனாவுக்கும் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறாரு. உடனே இங்கே விஜயா கிட்ட முத்து சொல்கிறாங்க, இந்தாங்கம்மா பசி எடுக்குதுன்னு சொன்னீங்கல்ல சாப்பிடுங்க.
மனோஜுக்கும் அந்த பார்லர் அம்மாவுக்கும் கூட சாப்பாடு இருக்குது, அவங்க வேலை முடிச்சு வந்தால் இதை சாப்பிட சொல்லுங்க. அதை விட்டுட்டு மீனாவை வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க. படித்தாதான் திறமையால் முன்னேற முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. படிக்கலனாலும் எங்களுக்கு தெரிஞ்ச வேலையை செஞ்சு முன்னேறணும்னு நானும் மீனாவும் நினைக்கிறோம். நாங்கள் யாரையும் ஏமாத்தாமல் சம்பாதிக்கிற பணமே எங்களுக்கு போதுமா அப்படின்னு சொல்ல, சரி சரி எனக்கு பசிக்குது, உங்ககிட்டலாம் பேசவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சாப்பிட போயிடுறாங்க. மீனாவும் பூ எல்லாத்தையுமே கட்டி முடிச்சுட்டு, ஏங்க அங்கே போய் அந்த ஸ்கூலில் கொடுத்துட்டு வந்துடுவோமாங்க அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக அவங்க நேரமாகுதுன்னு சொல்லி ஃபோன் பண்ணுறதுக்குள்ளே இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடணுங்க அப்படின்னு சொல்ல மீனாவும் முத்துவும் அந்த ஸ்கூலுக்கு பூ எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு கிளம்பி போகிறாங்க. அவங்க சொன்ன நேரத்துக்கு மீனா சரியாக எல்லா பூவையும் கொண்டு போய் கொடுத்துட்றாங்க. ஃபங்க்ஷன் ஏற்பாடெல்லாம் நடந்துட்டுருக்கு. உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க உங்களுக்கும் இப்போதைக்கு வேலை இல்லை, இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷனெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுங்க, ஓரமாக நின்று இந்த ஃபங்க்ஷன்லாம் பார்ப்போமா அப்படின்னு சொல்ல, இங்கே முத்து சொல்கிறாங்க, மீனா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இது யாருடைய ஸ்கூல் தெரியுமா, நம்ம அப்பா இங்கே தான் வேலை பார்க்குறாரு, அது மட்டும் இல்லாமல் அப்பா கிட்ட போய் நம்ம பேசுவோமான்னு கேட்க, மாமா ஸ்கூலா இது, மாமா இங்கேயா வேலை பார்க்குறாங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் மீனா, ஆனால் நீ இந்த ஸ்கூலுக்கு தான் பூவெல்லாம் எடுத்துகிட்டு வரேன்னு எனக்கே தெரியாது, இப்போ தான் எனக்கே தெரிய வந்திருக்கு, அப்பா எங்கே இருக்காங்கன்னு பார்ப்போம், அப்படி இல்லைன்னா இங்கே ஓரமாக நிற்போம், அப்பா வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அப்படியே அப்பாவையும் கூட்டிகிட்டு போயிடுவோம், இப்போ பணம் பணத்தையும் தந்துட்டாங்கல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாங்க பதினையாயிரம் ரூபா பணம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, இதில் லாபமாக நம்மளுக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபா கிடச்சிருக்குங்க அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல மீனா, ஒரு நாளையில் பத்தாயிரம் ரூபா, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய ஆர்டர் கிடச்சா நல்லா தான் இருக்கும், சீக்கிரமாக பணம் சேர்த்து வச்சிடலாம்ல மீனா அப்படின்னு பேசிகிட்டு இருக்க ஓரமாக மீனாவும் முத்துவும் அந்த ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறமா அண்ணாமலையவும் கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே ஆஃபீஸ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அண்ணாமலையும் வெளியில் வர, இங்கே மீனா எங்கே மாமா வராங்க அப்படின்னு சொல்ல மீனாவும் முத்துவும் அங்கே அண்ணாமலை கிட்ட பேச போகிறாங்க. உடனே அண்ணாமலையும், என்ன முத்து இங்கே வந்திருக்கீங்க, மீனாவை கூட்டிகிட்டு வேற வந்திருக்க, என்ன பார்க்கவா வந்தீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா எனக்கு இந்த ஸ்கூலில் பெரிய ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அப்படியாம்மா, என்ன ஆர்டர் கொடுத்தாங்கன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, இந்த ஸ்கூலில் ஃபங்க்ஷன் நடக்குதுல்ல, அவங்க தேவையான பூவெல்லாம் கொண்டு வர சொன்னாங்க, அந்த ஆர்டர் எடுத்தேன், காலையிலேருந்து பூவெல்லாம் கட்டி முடிச்சு இங்கே கொண்டு வந்து கொடுத்துட்டேன், எனக்கு பணமும் கொடுத்தாங்க மாமா அப்படின்னு மீனா ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. அப்படியாம்மா மீனா, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஆனால் இப்போ இந்த ஃபங்க்ஷனெல்லாம் என்னால் நின்று பார்க்க முடியாது, அங்கே வேலையெல்லாம் முடிச்சிட்டேம்மா, சரி முத்து கிளம்பலாமா அப்படின்னு சொல்ல, அப்பா கொஞ்ச நேரம் இங்கே ஓரமாக உட்காந்துருங்கப்பா, நாங்கள் ஃபங்க்ஷன் எல்லாம் பார்த்துட்டு வந்துடுறோம்ப்பா அப்படின்னு முத்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மீனா ரொம்ப ஆசைப்படுறாப்பா அப்படின்னு சொல்ல, சரிப்பா நான் காரில் இருக்கேன், நீ பேசாமல் மீனாவும் முத்துவும் பா நீங்கள் ரெண்டு பேரும் நின்று பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இங்கே அண்ணாமலை முத்துவோட காரில் போய் உக்காந்துடுறாரு. மீனாவும் முத்துவும் அங்கே நடக்கிற ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் அந்த ஸ்கூலில் படிக்கிற கிறிஷை மீனா பார்க்குறாங்க. அவன் மேடையில் ஏறி பேசிகிட்டு இருக்கான். இங்கே மீனா பார்த்த உடனே முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க இந்த சின்ன பையனை பார்த்தா நம்ம கிறிஷ் மாதிரி இருக்குல்ல, கிறிஷ் எதுக்கு இங்கே வந்திருக்கான், இந்த ஸ்கூல்லையா படிக்கிறான் அப்படின்னு கேட்க, இல்லையே மீனா, அவங்க ஊரில் இல்லை வேற எங்கேயோ போயிருக்கிறதா சொன்னாங்க, ஆனால் இங்கே தான் இருக்காங்களான்னு தெரியாது, இது முதல்ல கிறிஷான்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணுமே, யார்கிட்ட கேட்குறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. கிறிஷும் அங்கே பேசி முடிஞ்சிட்டு அங்கே அவனுடைய அங்கே ம மற்ற பசங்களோடையே போய் உட்காந்துடுறான். இங்கே மீனாவுக்கு அந்த பையன் கிறிஷ் தானா இல்லை உண்மையாகவே கிறிஷ் இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறானான்னு ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க, குழப்பத்தில் இருக்கிறாங்க. இங்கே ஃபங்க்ஷன் நடக்கிறதால இங்கே ரோகிணியும் அவங்க அம்மாவும் கிறிஷை பார்க்கறதுக்காக அதே ஸ்கூலுக்கு வராங்க. ஆனால் மீனாவும் முத்துவும் ஓரமாக அங்கே இருக்கிறத அவங்க கவனிக்கவும் இல்லை. அண்ணாமலை இன்னைக்கு ஸ்கூலுக்கு வேலைக்கு வந்திருக்காருன்றதையும் ரோகிணி தெரிஞ்சுக்காம இங்கே கிறிஷுக்காக ஸ்கூலுக்கு வராங்க. இங்கே இதை பார்த்த உடனே முத்து சொல்கிறாரு, மீனா அங்கே பாரேன், பார்லர் அம்மா வராங்க, கூட கிறிஷோட பாட்டி இருக்காங்க, யாரு இவங்க, எதுக்கு இப்படி ஒன்று சேர்ந்து வரணும், ஒன்றுமே புரியலையே மீனா. அப்போ அந்த பையன் உண்மையாகவே கிறிஷ் தான் போல, கிறிஷ் இந்த ஸ்கூலில் படிக்க வாய்ப்பு இல்லைன்னு நினச்சேன், ஆனால் பார்லர் அம்மாவும் இந்த கிறிஷோட பாட்டியும் ஒன்று சேர்ந்து வரதை பார்த்தா ரொம்ப சந்தேகமாலாம் இருக்குது. மீனா நம்ம இங்கேயே இருப்போம், அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம், அப்போ தானே தெரிய வரும் இந்த பார்லர் அம்மா வெளியில் நமக்கு தெரியாமல் என்னெல்லாம் செய்கிறாங்கன்னுட்டு அப்படின்னு முத்து உடனே ஃபோனை எடுத்துடுறாரு. என்னெல்லாம் இந்த ரோகிணி செய்கிறாங்கன்றத வீடியோ ஆதாரமாக எடுத்து வச்சுக்கணுமே அப்படின்னு யோசிக்கிற முத்து வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாரு. இங்கே கிறிஷ் ரோஹிணியை பார்த்த உடனே அம்மா அப்படின்னு சொல்லி ஓடி வந்து ரோஹிணி கிட்ட வந்து, அம்மா நீங்கள் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எப்பயும் பாட்டி தான் வருவாங்க, பார்த்தீங்களா ஃபங்க்ஷனில் நான் எவ்வளோ அழகாக பேசினேன்னுட்டு எல்லாரும் கை தட்டினாங்கம்மா, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, நீங்கள் வாங்கம்மா என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் என் அம்மா வந்திருக்காங்கன்னு சொல்லி நான் அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்ல, வேண்டாம் கிறிஷ் அப்படின்னு ரோஹிணி சொல்லும்போது, அம்மா வாங்கம்மா, நான் பாட்டி கூட தனியாக தான் இருக்கேன்னு எல்லாரும் என்னை ஒரு மாதிரி பேசுகிறாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், இனி என் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியெல்லாம் என்னை பேச மாட்டாங்களம்மா அப்படின்னு சொல்ல ரோஹிணியை ரொம்ப சந்தோஷமாக கைப்பிடிச்சு கிறிஷ் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் அறிமுகப்படுத்தி வச்சுட்டு, இதுதான் எங்கள் அம்மா, பெரிய பார்லரோட ஓனராக இருக்காங்க, என் அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் அம்மாவை என் பாட்டி கல்யாணின்னு கூப்பிடுவாங்க, ஆனால் எனக்கு எங்கள் அம்மா ரோகிணின்னு கூப்பிட்டா தான் பிடிக்கும், எங்கள் அம்மா பேர் ரோகிணி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸும் உடனே சந்தோஷமாக இங்கே கிறிஷ்கிட்டையும் கிறிஷோட அம்மாக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கிறாங்க, ரோகிணிக்கிட்டையும். இது எல்லாத்தையுமே வீடியோ ஆதாரமாக எடுத்துகிட்டு இருக்கிறாரு முத்து. உடனே கிறிஷோட பாட்டி சொல்கிறாங்க, ரோகிணி கல்யாணி வாமா, ரொம்ப நேரமாகுது, நீ வேற பார்லருக்கு போகணும்னு சொன்னல அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஃபங்க்ஷனும் முடிஞ்சிருச்சு, நம்ம கிறிஷை கூட்டிகிட்டு கிளம்பிட வேண்டியதாமா அப்படின்னு கிறிஷ் ரோகிணி இங்கே கிறிஷோட பாட்டின்னு எல்லாருமே அங்கே ஸ்கூல்லேருந்து வெளியில் வராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முத்து சொல்கிறாரு, பாத்தியா மீனா இந்த பார்லலம்மா எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்கன்னுட்டு, நாம் நிற்கிறோன்னு தெரியாமல் கிறிஷை வந்து கூட்டிகிட்டு போக வராங்க, கிறிஷும் ரோகிணியை பார்த்து அம்மானு பாசமாக கூப்பிட்றானே, அப்போ இவங்க தான் இந்த பார்லர் அம்மா தான் கிறிஷோட அம்மா வேற, இது தெரியாமல் நாம் இத்தனை நாள் கிறிஷை எப்படியாவது நம்ம பையன் ஆக்கிக்கணும், அவனை கூட்டிகிட்டு வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினச்சிட்டு இருந்தோமே. மீனா, எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது, கிறிஷோட பாட்டி என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது என் பொண்ணு வெளியூரில் வேலை பார்க்குறா, அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் சரிதானே மீனா? பாத்தியா இந்த ரோகிணி உண்மையெல்லாம் மறைச்சி இந்த கிறிஷோட வாழ்க்கையை பற்றியும் யோசிக்காம மனோஜோட வாழ்க்கையை பற்றியும் யோசிக்காம தனக்கு ஒரு பையன் இருக்கான்ற உண்மையை மறைச்சி எவ்வளோ வந்து நடித்து கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னுட்டு இதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சா இந்த பார்லர் அம்மாவோட நிலைமை என்னாகும்? இவங்களை எங்கள் அம்மா சும்மா விடுவாங்களா? ஆனால் கண்டிப்பாக இதை ஆதாரத்தோட எங்கள் அம்மா கிட்ட நான் சொல்ல போகிறேன். இன்னைக்கு இந்த பார்லர் அம்மாவுக்கு இருக்குது வசமாக மாட்டி விட போகிறேன் மீனா அப்படின்னு சொல்ல, ஏங்க நான் பார்த்ததையே என்னால் நம்ப முடியலங்க. ஏன்னா இந்த ரோஹிணி சின்ன சின்ன பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இப்படி தனக்கு ஒரு பையன் இருக்கிறதையே மறைப்பாங்கன்னு நான்லாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதெல்லாம் எப்படிங்க அண்ணாமலை மாமாவுக்கு தெரியாமல் இருக்குது? அது மட்டும் இல்லாமல் மாமாவும் இதே ஸ்கூலில் தானங்க வேலை பார்க்குறாங்கன்னு சொல்ல, அப்பாவுக்கு வேலை முடிஞ்சா வீடு அப்படின்னு இருக்கிறவர். ஆனால் நாம் இன்னைக்கு பூ கொடுக்க வந்தோம், இப்படி இந்த பார்லர் அம்மாவை பற்றின உண்மை தெரிய வரும்னு நாம் மட்டும் நினச்சா பார்த்தோம். ஆனால் வசமாக மாட்டிக்கிட்டாங்க. கிறிஷை பற்றி யோசிக்காம அவங்களுக்கு புது வாழ்க்கை புது வாழ்க்கை புது வாழ்க்கையை அமைச்சிக்கிறதுக்காக இந்த ரோகிணி என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு பாரு மீனா, இதை நான் சும்மா விட போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீடியோ எடுத்த முத்துவும், வா மீனா இன்னைக்கு இருக்கு வீட்டுக்கு வரட்டும் இந்த பார்லர்லம்மா, நான் கேட்குற கேள்வியில் தலை குனிஞ்சு நிற்க போகிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூலில் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையும் கண்டுபிடிச்ச மீனாவும் முத்துவும் ஆதாரத்தோட அங்கே கார் பக்கத்தில் வர உடனே அண்ணாமலையும், என்ன முத்து இவ்வளோ நேரமாக வீட்டுக்கு போகலாம், ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்ல, அப்பா நாங்கள் இங்கே ஃபங்க்ஷன் பார்க்க நின்னதும் ச நல்லதாக போச்சுப்பா, பெரிய ஒரு உண்மை தெரிஞ்சிருக்குன்னு சொல்ல, என்ன உண்மைன்னு கேட்க வீட்டுக்கு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி முத்துவும் மீனாவும் ஆதாரத்தோட அண்ணாமலையவும் கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே ரோகிணி அவங்க அம்மா கிருஷ்ணன்னு ரெண்டு பேரையுமே வீட்டில் விட்டுட்டு, சரிம்மா எனக்கு பார்லரில் நிறைய வேலை இருக்குது, கிருஷிக்காக தான் நான் ஸ்கூலுக்கே வந்தேன், அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணன் நல்லா பார்த்துக்கோங்க, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடுங்க சரியா, எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுமா, உடனே நான் வாங்கிட்டு வந்துடுறேன், கிருஷ் இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அம்மா உன்னை பார்க்க வரேன் சரியா அப்படின்னு சொல்ல, அம்மா நீங்கள் இன்றைக்கி எனக்கு ஸ்கூலுக்கு என்னை பார்க்க வந்தது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுமா, அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நீங்கள் தான் என் அம்மான்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க, இனி என்னை தேவையில்லாமல் ஏளனமாக பேச மாட்டாங்க, என்னை பற்றி தப்பாக பேச மாட்டாங்கல்லம்மா, நீங்கள் எப்பயும் என் கூடயே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் நீங்கள் தாம்மா வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்பி போயிடுறீங்க, எப்போம்மா உங்கள் வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போவீங்க அப்படின்னு கிறிஷ் கேட்கும்போது, நீ கவலைப்படாத, நீ என் பையன்னு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு நான் இருக்கிற வீட்டுக்கே உன்னை சீக்கிரமாக கூட்டிகிட்டு போக போகிறேன், அது வரைக்கும் பொறுமையாக இரு கிறிஷ் அப்படின்னு கிறிஷை சமாளிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி பார்லருக்கு போயிடுறாங்க ரோகிணி. வீட்டுக்கு வந்த முத்து ரொம்ப கோவமா, அம்மா வெளியில் வாங்கம்மா, எப்போ பார்த்தாலும் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு வெளி வெளியில் வாங்க அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் மீனாவும், எங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்கங்க, அத்தை ஏற்கனவே நம்ம ரோகிணியை பற்றி பேசினாலே அத்தைக்கு பிடிக்காது, கோவப்படுவாங்க. நாம் என்ன சொன்னாலும் ரோஹிணிக்கு தாங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இது நமக்கு தேவையா? இப்போ இதை சொல்லியே ஆகணுமாங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அதுக்குடனே அண்ணாமலை, ஆமாம் முத்து, ஏதோ உண்மை தெரிஞ்சதுன்னு சொன்னேன், என்ன அப்படின்னு கேட்க, அப்பா வீடியோ ஆதாரத்தோட காமிக்கிறேன்ப்பா, அம்மாவை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது ரவியும் ஸ்ருதியும் அங்கே வந்து நிற்கிறாங்க. மனோஜும் வராரு. ஆனால் ரோகிணி மட்டும் பார்லர்லேருந்து நேரமாக நேரம் கொஞ்சம் லேட்டாகவே வராங்க. அந்த சமயம் முத்து சொல்கிறாரு, அம்மா இன்னைக்கு நான் ஒரு ஸ்கூலுக்கு பூ ஆர்டருக்காக போயிருந்தேன்ல, பூவை கொடுத்துட்டு அங்கே ஃபங்க்ஷன் நடந்ததுன்னு நின்று பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அங்கே கிறிஷ் அந்த ஸ்கூலில் தான் படிக்கிறான். அப்பா வேலை பார்க்குற ஸ்கூலில் தான் இந்த கிறிஷ் படிக்கிறான். அந்த கிறிஷை பார்க்க யாரெல்லாம் வந்தாங்க தெரியுமா அப்படின்னு கேட்க, யார் வந்திருப்பாங்க? ஆமாம் அந்த கிறிஷ் எங்கே படித்தா உனக்கு என்னடா அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. அதே எப்படி கிறிஷை பற்றி நம்ம யோசிக்கலனாலும் கிறிஷை பார்க்க வந்த ஆளை பற்றி நான் சொல்லணும்ல. கிறிஷை பார்க்கறதுக்கு பார்லர் அம்மா வந்தாங்க, கிறிஷோட பாட்டி வந்தாங்க, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வந்தாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு விஜயாவுக்கு ஒன்றுமே புரியல. உடனே மனோஜும், இல்லையே ரோகிணி பார்லருக்கு போயிருக்கிறதா சொன்னாலே, ஒரு கிளைண்ட்டை பார்க்க தான் வெளியில் போகிறேன்னு சொன்னா அவ எதுக்கு கிறிஷை பார்க்க போகணும்? இவன் ஏதோ தேவையில்லாம பிரச்சனை செய்யணும்னு பேசுகிறாமா, நீங்கள் இதெல்லாம் நம்பாதீங்க, இந்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் வேற வேலையே இல்லை அப்படின்னு மனோஜ் ரொம்பவே கோவமா பேசுறாரு. இதை கேட்ட மீனா ரொம்ப கோவமா, என்னங்க பேசுறீங்க, ஏதோ எங்களுக்கு வேற வேலை இல்லாத மாதிரி பேசுறீங்க, நாங்கள் நடக்காதது எதையும் சொல்லலை, நடந்த உண்மையை தான் சொல்ல வந்திருக்கோம். உங்கள் ஒய்ஃப் ரோஹிணியை பற்றியே ஒன்றும் தெரியாமல் இருக்கிறீங்களே, ரோஹிணி எவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்களும் ரோகிணியும் தான் அப்பப்போ பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்திட்டு இருந்தீங்க. ஆனால் ரோகிணி உங்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு தனக்கு கல்யாணமான உண்மையவே மறைச்சிருக்காங்க. இது தெரியாமல் இன்னும் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? நாங்கள்லாம் யாரையும் ஏமாத்தலைங்க, நீங்கள் எல்லாரையும் ஏமாற்றி ஏமாந்து போய் நிற்கிறீங்க அப்படின்னு மீனா கேள்வி கேட்குறாங்க மனோஜை. இதை பார்த்துட்டு விஜயாவால் தாங்கிக்க முடியாமல், மீனா இதுக்கு மேலே ஏதாவது பேசினேன் அவ்வளவுதான், ரோகிணியை பற்றியோ மனோஜை பற்றியோ பேச உனக்கும் முத்துவுக்கும் தகுதியும் இல்லை உரிமையும் இல்லை, புரியுதான்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனா உடனே, என்னத்தை உரிமை இல்லைன்னு சொல்கிறீங்க, நானும் இந்த வீட்டோட மருமக தான், தகுதி இல்லைன்னு எப்படி நீங்கள் சொல்வீங்க? ரோகிணியை பற்றி பேச எனக்கு எல்லா தகுதியும் இருக்குது, நான் ஒன்றும் ரோகிணி மாதிரி ஏமாத்தலை, பொய் சொல்லலை. அந்த ரோகிணி ஏற்கனவே கல்யாணமாகி தனக்கு ஒரு பையன் இருக்கிற உண்மையை மறைச்சி மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னவோ எனக்கு தகுதி இல்லைன்னு சொல்கிறீங்க. முதல்ல ரோகிணிக்கு தான் இந்த வீட்டில் மருமகளாக இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை. வேணும்னா இந்த ஆதாரத்தை பாருங்க. ஏங்க நம்ம பார்த்த அந்த வீடியோ ஆதாரத்தெல்லாம் முதல்ல உங்கள் அம்மா கிட்ட காமிங்க. நம்மளை என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ரோகிணி மேலே உள்ள நம்பிக்கையில் எப்படி திட்டுறாங்க பாருங்க அப்படின்னு மீனா ரொம்பவே கோவமாக பேச உடனே முத்துவும் அந்த ஆதாரத்தெல்லாம் காமிக்கிறாங்க. அந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு விஜயா இங்கே மனோஜனு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த ரோகிணி கிறிஷை பார்க்கறதுக்காக ஸ்கூலுக்கு போயிருக்கா, அதுவும் இந்த கிறிஷ் ரோகிணியை பார்த்து அம்மானு பாசமாக கூப்பிட்டுட்டு இருக்கான். இந்த ரோஹிணியும் அந்த கிறிஷோட பாட்டியை தான் அம்மானு கூப்பிட்றா. அப்போ இவங்க எல்லாரும் ஒரே குடும்பம் தானா? ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் வேற இருக்கா, இதெல்லாம் மறைச்சி மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்காளா? இது தெரியாம ரோகிணியை இத்தனை நாள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடினேன். அப்ப என் சம்மந்தி மலேசியால இல்லை, இங்கே தான் இருக்காங்க. அப்போ ரோகிணிக்கு அம்மா இருக்கு, அப்பா மாமான்னு யாரும் இல்லை, இவ பொய் சொல்லி ஏமாத்திருக்கா. தான் பெரிய பணக்காரின்னு வேற சொல்ல போய் தானே மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச இந்த ரோகிணியை. ஆனால் இவளுக்கு எந்த ஒரு சொத்தும் இல்லை போலையே. அது மட்டும் இல்லாமல் இவ பணக்காரியும் கிடையாது. இவங்களை பற்றி தான் எனக்கு நல்லா தெரியுமே அப்படின்னு பேரதிர்ச்சி அதிர்ச்சி அடைகிறாங்க விஜயா. உடனே இங்கே விஜயாவும் மனோஜ் இந்த ரோகிணியை நம்பி நம்ம ஏமாந்துட்டோம்டா அப்படின்னு சொல்ல, அம்மா என்னம்மா நடக்குது இங்கே? இந்த ரோகிணி எதுக்காகம்மா இந்த கிறிஷை போயிட்டு தான் பையனை எல்லார்கிட்டையும் சொல்லி பேசிகிட்டு இருக்கா? அப்போ ரோகிணி பணக்காரியும் கிடையாது, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குமா? முத்துவும் மீனாவும் இந்த ஆதாரத்தை காமிக்கலன்னா அவ்வளவுதான், நம்ம நான் இப்படியே ரோகிணியை நம்பி ஏமாந்துட்டே இருந்திருப்போமா அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே மீனா சொல்கிறாங்க, இதுக்கு தான் சொன்னேன் பணத்து மேலே ரொம்ப ஆசை வைக்காதீங்க, பார்க்குற எல்லாமே எல்லாருமே நல்லவங்க நம்பாதீங்கன்னுட்டு. எங்களை இவ்வளோ அவமானப்படுத்தி பேசுனீங்களே, இப்போ ரோஹிணியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவங்க இப்பையும் வந்து உங்களுக்கு ஏற்ற மருமகன் நினைக்கிறீங்களா என்ன? எனக்கு இந்த வீட்டில் இருக்க ரொம்ப தகுதி இருக்குது, ஆனால் பொய் சொல்லி ஏமாத்தின உங்கள் மருமக ரோகிணிக்கு தான் இந்த வீட்டில் மருமகளாக இருக்க தகுதியே இல்லை. முதல்ல அவங்க வந்த உடனே என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, அதை விட்டுட்டு இனி என்ன தேவையில்லாமல் கேள்வி கேட்காதீங்க அத்தை அப்படின்னு மீனா சொல்ல பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க விஜயாவும் மனோஜும். அந்த சமயம் பார்லர்லேருந்து வர மாதிரியே ரோகிணி வராங்க. உடனே மனோஜ் ரொம்ப கோவத்தில் வந்த உடனே ரோகிணியை பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. உடனே ரோகிணியும் கோவமா, என்ன மனோஜ் என்ன செய்கிற, நான் என்ன தப்பு பண்ணேன்னு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, ஏமாத்தாத என்ன, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குல்ல, நம்ம வீட்டுக்கு வந்தானே ஒரு சின்ன பையன், அவனுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம்? அவன் தானே உன் பையன், அந்த பையன் பேர் கிறிஷ் தானே, அந்த கிறிஷோட அம்மாவா இருந்துக்கிட்டு உனக்கு ஏற்கனவே கல்யாணமானதெல்லாம் மறைச்சி ஏமாத்தி என்னை கல்யாணம் பண்ணுவ, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் சும்மா இருக்கணுமா, அதான் உன்னை வெளுத்து வாங்கினேன் அப்படின்னு கேட்க, உடனே விஜயாவும் எதுவுமே பேசாம ரோகிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே அந்த ஃபோனில் இருக்க வீடியோ ஆதாரத்தை ரோகிணி கிட்ட காமிக்க ரோகிணி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டேன், அப்போ இன்னைக்கு நான் இங்கே கிறிஷை பார்க்க ஸ்கூலுக்கு போனப்ப இந்த முத்துவும் மீனாவும் அங்கே வந்திருந்திருக்காங்க போலயே, அதனால தான் இப்படி வீடியோவோட கொண்டு வந்து என்னை வசமாக மாட்டி விட்டுட்டாங்க. இப்போ என்னென்னு சொல்லி சமாளிக்க, எனக்கு கல்யாணமானது, கிறிஷ் தான் என்னுடைய பையன் அப்படின்ற எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. அப்போ நான் பணக்காரி இல்லைன்றதை விஜயாத்தை கண்டுபிடிச்சிருப்பாங்க, அதனால தான் பேசாமல் என்னை பார்த்து முறைக்கிறாங்க போல, என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கும்போது அண்ணாமலை கேள்வி கேட்குறாரு. ஏமா ரோகிணி, இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கிறியே, ஏமா இப்படி செஞ்ச? உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குன்னா அந்த உண்மையை சொல்லியிருக்கலாமே, இப்படி உண்மையை மறைச்சு தான் இங்கே மனோஜை கல்யாணம் பண்ணணுமா என்ன? நீ பணக்காரியா இருந்தாலும் சரி, இல்லை உன்கிட்ட பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, உன்னை நான் மருமகளாக ஏற்றிருந்திருப்பேன். ஆனாலும் இவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்திருக்க, உன்னெல்லாம் என் மருமகளாக நினைக்க கூட முடியாதுமா. இப்படி என்னை மட்டும் இல்லை, நீ விஜயாவையும் நம்ப வச்சு ஏமாத்திருக்க, இதுக்கு கண்டிப்பாக நீ பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப கோவமாக பேசும்போது உடனே விஜயா பக்கம் திரும்பவே பயந்துட்டு இருந்த ரோகிணி அழுதுகிட்டே முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, முத்து இதெல்லாம் உங்கள் வேலை தானா?
என்னை இப்படி அவமானப்படுத்தணும்னு எத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தீங்க? என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணுன்றதுக்காக நீங்களும் மீனாவும் இப்படியெல்லாம் செஞ்சுருக்கீங்கல்ல, இப்போ உங்களுக்கு நிம்மதி தானா, இப்போ சந்தோஷம் தானா அப்படின்னு கேட்கும்போது கோவமாக இருந்த முத்து ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி வாயை மூடு பார்லலம்மா, செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு இப்பயும் ஒன்றுமே தெரியாத மாதிரி நீங்கள் ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசுகிறீங்க. நானும் மீனாவும் நடக்காத எதையும் நாங்கள் சொல்லலை, நீங்கள் செஞ்ச தப்பை தான் வீடியோ ஆதாரத்தோட எல்லார்கிட்டையும் காமிச்சு நிரூபிச்சிருக்கோம். இப்போ இதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? முதல்ல இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க. பொய் சொல்லி ஏமாத்துற நீங்கள்லாம் இந்த வீட்டில் இருக்க உங்களுக்கு தகுதி இல்லை. இத்தனை நாள் மீனாவையும் என்னையும் எங்கள் அம்மா நீங்கள் எவ்வளோ ஏளனமாக பேசியிருப்பீங்க. இவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்க உங்களுக்கே இவ்வளோ தைரியமும் திமிரும் இருக்கும்போது நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம், யாரையும் ஏமாத்தாமல் இருக்கிறோம், எங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், வெளியில் போங்க பார்லலமா அப்படின்னு ரோகிணியை பற்றின எல்லா உண்மையவும் கண்டுபிடிச்சி வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியும் அதை அவங்களுக்கு புரிய வச்சு விஜயா முன்னாடி ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி இப்படி பொய் சொல்லி குடும்பத்தையே ஏமாத்தின ரோகிணி இனி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, அவங்க கண்டிப்பாக வீட்டை விட்டு போயே ஆகணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு முத்து.